வணக்கம் DANTV வாசகர்கள் எல்லோருக்கும். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உள உறுதியும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று தலைப்பில் மகிழ்ச்சியின்மையை போக்க எவ்வாறு முயற்சி எடுக்கலாம் என்று விளக்க விரும்புகிறேன். வாழ்க்கையில் மகிழ்ச்சி தேவை, தொழிலில் மகிழ்ச்சி தேவை, போகும் பயணத்திலும் வருகின்ற பயணத்திலும் மகிழ்ச்சி தேவை. ஒரு அவருடைய மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம் அவரது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். மகிழ்ச்சியாக வாழும்போது இரத்தோட்டம் வேகமாக வேலை செய்யும், உடல் உறுப்புகள் உடல் உறுப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கும். அவை மகிழ்ச்சியாக இருக்கும்போது பி பாசிட்டிவ், நேரெண்ணங்கள் உங்களுக்குள்ள வரும். அவை உங்களோட இளமை துள்ளி விளையா உற்சாகம், சந்தோஷ குதூகலிப்பில் அல்லது மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கிறீர்கள் பார்த்தவர் சொல்வார். அவ்வாறான மகிழ்ச்சியை எவ்வாறு உருவாக்குவது? வாழ்க்கையில் இவ்வாறான மகிழ்ச்சி தான் எங்களை ஆயுளை நீடிக்க வைக்க போகுது. அவ்வாறான மகிழ்ச்சியை விட எவ்வாறு உருவாக்குவது? உங்களோட வாழ்க்கை எப்படி போகுது என்று கேட்டால் எவரும் மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ்கிறேன் என்று சொல்வதில்லை. ஏன்? அவர்களுக்கு மறைமுகமாக சொல்ல எங்களுக்கு எத்தனை சோகம் இருக்குது, எத்தனை கஷ்டம் இருக்குது, நஷ்டம் இருக்குன்னு அளந்து விடுவார். ஆனால் அவர்கள் எப்போதாவது சிந்தித்தார்களோ அவர்களை கலங்கி போட்டு மகிழ்ச்சியை தேடுவதற்கு. அதுதான் கா கடவுளங்களை பார்த்து கேட்டாங்கன்னா சமூகங்களை பார்த்து கேட்டாலும் கேட்குற கேள்வியாக இருக்கு. ஆகவே ஒரு செய்தியை முழுமையாகவும் சுருக்கமாகவும் சொன்னால் அதனை கேட்பதற்கு விருப்பம் வரும். குறித்த செய்தியை பலருக்கு பகிரப்படும். அதனால் செய்தியை சொன்னவருக்கு மகிழ்ச்சி. அப்ப நாங்கள் சொல்ல மாற செய்தியை சுருக்கமாக இருக்கணும், இனிப்பாக இருக்கணும், சுவைக்கக்கூடிய இருக்கணும்னா நாலு வரியில சொல்ற செய்தியை நாற்பது வரியில சொன்னால் இது அலட்டல் கேஸாக இருக்குன்னு விட்டுட்டு ஓட போகிறோம். அப்போ நாற்பது வரி செய்தியை நாலு வரியில சொன்னால் நல்ல கடுகு சிறிது காரம் பெரிது நறுக்க சொல்லியிருக்காருன்னு அதை பலார்பலான்னு பாஸ் பண்ண முடியும். ஆகவே நாங்கள் வெளிப்படுத்துகிற தன்மை வேகமாக போக வேணும் என்றால் சுவையாகவும் சுருக்கமாக போக வேண்டும். அது சொல்வார் keep in keep it short and sweet, kiss மெத்தட்னு சொல்லுவார். Keep it short and sweet, அதாவது சுருக்கமாகவும் சுவையாகவும் கையாள பழகுங்கள் வெளிப்படுத்துறத. அப்போ keep it short and sweet kiss மெத்தட்டை பாவிப்பதனூடாக எங்களோட செய்தி பரிமாற்றங்களை இவ்வளவு பெறலாம். அதே போல வாழ்க்கையில வெளிப்படுத்துறதை அவ்வாறு வெளிப்படுத்துவதனூடாக மாற்றங்கள் மீது விருப்பம் கொள்ள வாய்ப்பு இருக்கு.
அப்போ அது விருப்பம் கொள்ள வாய்ப்பு உள்ளதனால் நல்ல நட்புகள் வரும். அப்போ எனக்கு ஏசி வேண்டணுமா அல்ல டிவி வேண்டணுமா என்ன வேணுமென்றாலும் ஒத்துழைப்பார்கள். அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியாக எதை வேண்டுமோ அதை வேண்டி மகிழ்ச்சியில் நீங்கள் திளைப்பீர்கள். ஆகவே உள்ளத்தில் மனத்தில் உறுதியான முடிவு ஒன்று எடுக்க வேண்டும். அந்த முடிவு இலக்கை அடிக்க தேவையான படிகளை திட்டமிட்டு அதன்படிக்கு செயல்படும். எந்த செயலில் இறங்கினாலும் அதில் நம்பிக்கையுடன் இறங்க வேண்டும். என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை நம்பிக்கை தான் அந்த செயலை செய்ய சக்தியாக ஃபீட்பேக்காக இருக்க போகுது. ஆகவே நாங்கள் உளமன உறுதிதான் ஒருவரை நிதானமாக செயற்பட தூண்டும். இப்போ நான் மன உறுதி வேண்டும் என்ற ஒரு பாட்டும் இருக்கு, மனதில் உறுதி வேண்டும் என்று. ஆகவே உள்ளத்தில் உறுதி வேணுமென்றால் நான் வச்ச இலக்கு தப்பக்கூடாது, வச்ச உறுதி தப்பக்கூடாது. ஆகவே இலக்கொண்டை வச்சுட்டேன்றால் அதிலிருந்து விலகக்கூடாது. இவ்வாறு உறுதியான முடிவோடு நகருகிறோமா? என்னை பஞ்சியாக இருக்கு பிறகு பார்ப்போம், இது அவங்கள பெரிய ஆக்களாக கிடக்கு, நான் என்ன முன்னுக்கு தலையை கொடுக்குறேன். இவ்வாறான தாழ்வு மனப்பான்மைகளை கொஞ்சம் குப்பையில் போடுவோம். இல்லை நான் ட்ரை பண்ணிப்பேன் அப்படியும் பண்ணிடுவேன். அண்டு பி பாசிட்டிவாக முயற்சி எடுக்கிறோமா? ஆகவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இன்பம இன்பம இன்மைய வாழ்ச்சி வாழ்வில் மகிழ்ச்சியின்மையை போக்க நிறைவாக இந்த செயலையும் உள்ளத்தில் உறுதியாக நம்பிக்கை தான் அடிப்படை தேவை. அது நிறைவாக இந்த செயலை செய்ய அப்பான் மகிழ்ச்சி வரும். ஆகவே மகிழ்ச்சி அடைவதற்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற தேவை என்றால் ஒரு செயலில், ஒரு பேச்சில், ஒரு பாட்டில், ஒரு நட வேலை திட்டத்தில் நிறைவு அடைந்தால் மகிழ்ச்சி கிடைக்கிறது. அந்த நிறைவு அடைவதற்கு மனதில் உறுதி வேண்டும், உள்ளத்தில் உறுதி வேண்டும். ஆகவே எந்த செயலை நிறைவாக செய்கிறோம் என்றதை விட எந்த செயலை நிறைவாக செய்வதற்கு நாங்கள் உள்ளத்தில் உறுதி, மனதில் உறுதியாக இருக்கிறோம் என்றதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியை உருவாக்க முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.